அண்ணனை சேர்ந்து நிற்கிறேன் அண்ணா, சேர்ந்து அண்ணா, சேர்ந்து இல்லைண்ணா அண்ணா, சேர்ந்து போறேன். பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம்.
அப்படியே நில்லுங்க. அண்ணா, அண்ணா, அப்படியே நில்லுங்க. ஒரே ஒரே நிமிஷம்.
ஓட்டு கேட்கறவங்க ஓட்டு போடுறவங்களுடைய வரவேற்பு கேட்க மாட்டேங்கிறீங்க.
கேட்பேன் கேட்பேன் கேட்பேன், பொறுமையா கேட்போம். கேட்பானே வாங்கினேன், கேட்பானே வாங்கினேன்.
எங்க இழுத்துக்கிட்டே இருக்கு?
இடத்தில் உள்ளங்களை நாடி
இதை விட்டுட்டு தேவையில்லாத போய் நீங்கள் ஸ்டூலு அது இது.
விட்டுருங்க, பின்னாடி விட்டுருங்க தலைவா, பின்னாடி விடுங்க, அவ்வளவுதான். அப்படியே விட்டு
நமது தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் உங்களிடத்தில் வாக்கினை சேகரித்து.
முரசு முரசு என முழங்கி இதோ உங்கள் இல்லங்களை தேடி அதில் வாழும் நல் உள்ளங்களை எல்லாம் நாடி வருகின்றார். உலகுக்கு உணவு தரும் உழவர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கும், உலகுக்கு உணவு தரும் உழவர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கும் உன்னத தலைவனாய் உழவன் மகனாய் உங்களிடத்தில் இதோ வருகிறார்.
போங்கண்ணா, ஏன் நிக்கிறீங்க? போங்க சும்மா, அங்கே பின்னாடி போயிருங்க. வர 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 வர
முரசு சின்னத்தில் வாக்கு கேட்டு
இருண்ணா, அவர் பாக்கட்டுண்ணா, இருண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா. அண்ணா, அண்ணா குறுக்க வராதண்ணா, வாண்ணே.
உலகுக்கு உணவு தரும் உழவர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கும் உன்னத தலைவனாய் உங்கள் முன்னால் முரசு சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்களின் குறைகளை பாராளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்ய இதோ வலம் வருகிறார். மாட்டு வண்டி பூட்டி
தாக்கத்து இருக்கு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
உலகுக்கு உணவு தரும் உழவர் உழவர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கும் முரசு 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 என முரசு சின்ன கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைத்து ஒரே வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். முரசு முரசு முரசு.
அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் அவர்கள் சின்ன உரையாற்றுவார் உங்களிடத்திலே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வேட்பாளராக உங்கள் முன்னே நின்று ஒரு சிறப்பான நீங்கள் கொடுத்தை வரவேற்று ஏற்று எனக்கு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று சொல்லி இங்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கிற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சிவனேசன் அவர்களையும், நம்முடைய முன்னாள் பால்வள தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் காந்தி அவர்களையும், அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருவையாறு தொகுதியினுடைய அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களையும் மாவட்ட பொறுப்பாளர்களையும் மாத்தூர் கிராமத்திலே இருக்கிற கிராமவாசிகளையும் இயக்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களையும் மகளுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், மூன்றாண்டு காலத்திலே நீங்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தீர்கள் என்று உங்களுக்கே தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை உங்களை ஏமாற்றுகிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே என்றைக்கு உங்களிடம் வாக்கு கேட்டு வந்தார்களோ அன்றையிலிருந்து இன்னை வரையிலே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை அலைக்கழிக்கின்ற ஒரு இயக்கம் எதுவென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம். எதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எம்ஜிஆர் அவர்கள் துவங்கினார் என்று சொன்னால், கருணாநிதி ஒரு தீய சக்தி என்பதற்காக இந்த இயக்கத்தை தோன்றி தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கம் தோற்றப்பட்டது. ஆனால் எத்தனையோ ஆண்டுகளே அம்மா இருக்கிறவர்களும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறவர் சரி, புரட்சி தலைவர் அம்மா இருக்கிற வரையிலையும் இந்த கருணாநிதியாலோ கருணாநிதி குடும்பத்தாலோ தமிழக மக்களை ஏமாற்றுகிற வேலைகள் எல்லாம் ஒன்றும் பலிக்கவில்லை. ஆனால் அம்மாவுக்கு பிறகு இந்த மக்களை எல்லாம் ஏமாற்றுகிற விதமாக தன்னிடம் எத்தனை வித்தைகள் இருக்கிறதோ, எத்தனை வித்தை ஜால வித்தைகள் இருக்கிறதோ அத்தனையும் காமித்து மக்களை ஏமாற்றி இந்த தேர்தலிலே எப்படியாவது ஒரு பாராளுமன்றத்தை மட்டுமல்ல டெல்லியிலே நாம் போய் அமர வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே மத்தியிலே பங்கெடுத்துக் கொண்டது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எந்த வித உரிமையையும் திரும்ப பெற்றுக் கொடுக்காத ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்பொழுது எந்த முகத்திலே இங்கே வந்து எங்களுக்கு திரும்பவும் வாக்களிகள் என்று சொல்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் காரணம், தமிழக மக்களை எப்படியாவது எதையாவது சொல்லி ஏமாற்றி விடலாம் என்ற எண்ணத்திலே, இந்த வாக்குகளை எல்லாம் பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்திலே தான் அவர்கள் திரும்பவும் வந்திருக்கிறார்கள். ஆனால் மக்களாகிய நீங்கள் எல்லாம் இந்த முறை எப்படி எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இன்றைக்கு இருக்கிற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள், எடப்பாடியார் அவர்கள் உங்களுக்கெல்லாம் புதியவர்கள் அல்ல. கிட்டத்தட்ட நாலரை ஆண்டு காலம் வாரி வாரி கொடுத்த ஒரு முதலமைச்சராக உண்மையை பேசி உண்மையை செயல்படுத்தி கொண்டிருந்த முதலமைச்சர் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், பொங்கல் தொகுப்பிலிருந்து விவசாயிகளுக்கு மூட்டை மூட்டையாக இன்சூரன்ஸ் மற்றும் கஷ்ட காலங்களிலே விவசாயிகள் நஷ்டம் ஏற்படுத்தினால் அவர்களுக்கும் நஷ்ட ஈடாக எத்தனையோ பணங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கிய ஒரு முதலமைச்சராக விளங்கியவர். அப்படிப்பட்டவருடைய வேட்பாளராக உங்களுக்கு இங்கே விஜயகாந்தனுடைய, உங்களுக்கெல்லாம் தெரியும், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய வேட்பாளராக இன்றைக்கு விஜயகாந்தனுடைய மனைவி அவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு கணவன் இறந்து விட்டால் ஓர் ஆண்டுக்கு பின்புதான் ஒரு மனைவி அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் நம்முடைய தோழமை கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வேட்பாளர்களுக்கும் நம்முடைய வேட்பாளர்களுக்கும் வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதற்காக உங்களிடமெல்லாம் சென்று வாக்கு சேகரிக்க அவர்கள் ஊர் ஊராக வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற வருகிற ஒன்பதாம் தேதி திருவையாருக்கு நம்முடைய கேப்டன் அவர்களுடைய மனைவியார் அவர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் திருவையாறிலே வந்து நம்ம திருவையார் தொகுதி கழகத்தினுடைய சார்பாக இங்கே வர இருக்கிறார்கள், உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எல்லாம் அங்கே வர வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் முரசு சின்னத்தை மறக்காமல் நம்முடைய வேட்பாளர் சிவனேசன், உங்களுக்கெல்லாம் பார்த்துருக்கிறீங்க, ரொம்ப எளிமையானவர். நாளைக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அந்த மாத்தூர்ல வந்து குமிச்சிருவார். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர். ஏன் முத முதல்ல மாத்தூர்ல வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு ஏன் வாக்கு கேட்க உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த ஊர் ரொம்ப ராசியான ஊர் மாத்தூர் என்பது. இந்த சாமி வடிவம் என்பது நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றுல எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்கிறப்போ இந்த ஊர் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது. நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த அம்மாட்ட அம்மன்ட்ட தான் சாமி கும்பிட்டு இந்த தேர்தலை சந்திச்சோம். அதே போல இன்றைக்கு வந்திருக்கிறோம். உங்க வாக்களெல்லாம் அந்த அம்மன் எப்படியோ அது மாதிரி தான் நீங்களெல்லாம் இன்னைக்கு கும்பிட்றப்ப கூட ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து அருள் வாக்கெல்லாம் சொல்லுச்சு. ஆகவே உங்களுடைய மனதிலே பதிய வேண்டியது முரசு சின்னம். அந்த முரசு சின்னத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய வேட்பாளரை நீங்க எல்லாம் பார்த்துட்டிய, நேரா பார்த்துட்டிய. அவர் மாதிரி ஒரு வேட்பாளர் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்க வீட்டுல வந்து இன்னைக்கு இந்த இது இருக்கு, ஒரு அரை கிலோ கறி இருக்கு, அதை வெட்டி கொடு அப்படின்னு சொன்னீங்கன்னா நேரா வீட்டுக்கு வந்து கறியெல்லாம் வெட்டி கொடுத்துருவாரு. என்ன வேலை செஞ்சாலும் விறகு உடைச்சு போட்டுனாலும் விறகு உடைச்சு போட்டுருவார். அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் சின்ன குடும்பத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். ஆகவே நீங்கள் எல்லாம் மறக்காமல் முரசு சின்னத்திலே உங்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்முடைய வேட்பாளர் வேட்பாளர் அவர்கள் உரையாற்றுவார்.
நீங்க நல்லா இருக்கணுங்க, இந்த நாடு முன்னேற. ஏன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் மட்டும் நல்லா இருந்தாதான், எம்ஜிஆர் நல்லா இருந்தா ஓகே, அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா நல்லா இருந்தா ஓகே, இந்த கேப்டன் நல்லா இருந்தா ஓகே. அவங்க யாரும் இல்லை மக்களே. பாருங்க, யாரும் இல்லாமல் அனாதையாக வந்து வாக்கு சேகரிக்கும் சிவனேசனாகிய நான் உங்களிடத்திலே மன்றாடி தயவு செய்து ஏதாவது அப்படி இப்படி மக்களை, நான் யதார்த்தமானவன் என்பதை நான் சொல்றேன் மக்களே. ஆகையினால நீங்க நல்லா இருக்கணும். அதான் எம்ஜிஆர் அவங்க எல்லாம் முடிஞ்சது இல்லையா? அப்ப எம்ஜிஆர் நல்லா இருந்தாதான் இந்த நாடு முன்னேறும். நாடு யாரு? நீங்க தானே மக்களே. ஆகையினால நீங்க நல்லா இருக்கணுங்க, இந்த நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. ஆகையினாலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நிறுத்தப்பட்ட நான், இத வந்திருக்காங்க மாவட்ட எம்எல்ஏ அவர்கள், அவங்க ஜெயிக்க வைக்க போறாங்க. என்ன எனக்கு என்ன கஷ்டம் கவலை? நான் ஜாலியா உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு இந்த முகத்தை காமிச்சிட்டு போயிருந்தேன். அடுத்த வாட்டி கூட நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு மக்களுக்கு வந்து உதவி பண்ணுவேன். இவங்க ஐயா சொன்ன மாதிரி இப்ப கறி வெட்டுவேன்னு சொல்றாங்கல்ல, யதார்த்தமா என் வீட்டுல இப்ப இந்த பக்கம் அந்த பக்கம் போனோம்னா மீன் வாங்கிட்டு வருவேன். இந்த கெண்டை குஞ்சு தான் சாப்பிடுறது, ஐர மீன் சாப்பிடுவேன். என் முன்னாடி சொல்லுவேன், ஏன்பா அப்படி பண்ற, இதெல்லாம் நான் அலச மாட்டேன். ஆனா எங்க அம்மா அலசி போட்டிருக்கு எனக்கு மீன்.
என் பொண்டாட்டி என்ன சொல்றாங்க, நானும் ஆச முடியாது, நீ போப்பா. அடப்பா ஐசரிக்கு நாலு தேய்ச்சி கழுவி உப்பு போட்டு உரசி புளியை கரைத்து அதை கரைச்சி கரைச்சி அடுப்பு பத்த வச்சு சமைச்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டிய நிலைமையா இருக்குமா. வெளியில சிங்கம் மாதிரி இருக்கேன், நான் உங்க வீட்டுல தங்க மாதிரி இருக்கேன். அதே மாதிரி நீங்க வாக்களிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு தங்க மாதிரி இருப்பேன். எவன் ஒருவன் குடும்பத்தில் தோற்கிறானோ அவன் தான் எம்பி ஆவான். அது மாதிரி நான் குடும்பத்துல போட்டு பாடாப்படுத்துறாங்க, நீங்களும் போட்டு என்ன பாடாப்படுத்தாம என்ன பாடாப்படுத்துவீங்க? ஏதாவது அந்த மாதிரி சொல்றாங்க, அதுல இதுல போட்டு தொலைஞ்சிடாம மக்களே முறை சின்னத்தில் வாக்களியுங்கள். ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் மக்களே. விஜயகாந்த் அன்பு தம்பி கேட்கிறேன், அந்நியரோட அன்பு தம்பி கேட்கிறேன், ஒரு சந்தர்ப்பத்தை கேட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய சின்னம், உங்களுடைய சின்னம் முரசு சின்னம். நாளைய முதலமைச்சர் யார் சொல்லுங்கம்மா? நாளைய முதலமைச்சர் யார்? அப்ப நீங்க யார்? எம்எல்ஏ, அமைச்சர், வாரிசு எல்லாமே வருவீங்க. மக்களே நன்றி, மக்களே நன்றி, நன்றி, வணக்கம் மக்களே, மீண்டும் வருகிறேன்.
நமது வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.